என்னை பொறுத்த வரைக்கும் நிறையா கேர்ள்ஸ்க்கு வந்து அப்பாடா நம்மளை பத்தி யாரோ படம் எடுத்திருக்காங்களே அப்படின்னு தோணும்.
தேர்ட் பெஞ்ச் நியூ ஸ்டூடெண்ட் எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை, டக்குன்னு திரும்பாத.
படத்தோட டீசர் வந்து சோஷியல் மீடியால வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்ன அந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படி?
ஆப்வியஸ்லி அன்பிளசண்டாக தான் இருந்துச்சு. அது நடந்தது எல்லாமே கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருந்துச்சு எனக்கு வந்து. அந்த சுச்சுவேஷன் அப்போ அவ்வளோ கிளாரிட்டி இல்லை, ஏன்னா டைரெக்டாக எங்களுக்கு அது வரல.
என்ன காரியம் பண்ணுது நிக்கிற?
இனிமே அவளுக்கு ஒரே வேலை படிக்கிறது மட்டும்தான்.
ரிவ்யூஸ் பார்த்துட்டு படம் பார்க்க வராதீங்க. ஃபர்ஸ்ட் படத்தை பார்த்துட்டு நீங்க உங்களோட ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணுங்க.
ஓகே.
ட்ரெய்லர் பத்தி ரிவ்யூஸும் என்ன கிரிட்டிசிசம் இருக்கோ அதுக்கு தான் நிறைய வியூஸ் இருக்கு என்னோட ட்ரெய்லரோட அதிகமா. ஸோ நிறைய பேர் வந்து அதை தான் கன்சியூம் பண்றாங்க.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது vetrimaaran சார் எப்படி சப்போர்ட்டிவா இருந்தார்?
He's got a lot of clarity and அவர் நிறைய இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. எனக்கு இது முதல் அனுபவம், பட் அவர் இது நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்காரு.
சார் கிட்ட கூட கேட்டேன், என்ன சார் என்னதான் பிரச்சனைனா, nothing to be honest. Judge பண்ணுறதுக்கு ஒரு சில பேர் இருக்க தான் செய்வாங்க. நான் மியூசிக் விடும்போது கூட அந்த டைம்லேருந்து பார்த்துட்டு தான் வரேன். அவங்க சொன்ன மாதிரி ட்ரெய்லரை பார்த்துட்டு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் இல்லாம இருக்காம நீங்கள் படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்னும் கொஞ்ச நாள்ல படம் ரிலீஸ் ஆக போகுது. எல்லாம் எப்படி ஃபீல் பண்றீங்க?
Excited.
Excited. Excited. Great. Not nervous, but yes, excited. Very excited. <laughs>
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
அதான் excited.
Nervous, nervous.
Nervous.
Nervous, excited, nervous excitement.
I'm actually not nervous because I know that this will do well.
Yeah.
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரிசல்ட் நீங்க ஷூரா இருக்கீங்க?
கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்.
Yes. She's going to walk out with a national award. Debut director.
Okay.
<laughs> So, yes.
Congratulations in advance ma'am.
இல்ல, இது அது நிறைய பேர் ஆர்டிஸ்ட்ஸ் பத்தியும் அதான் சொன்னாங்க.
Ah. Okay.
கண்டிப்பா அவார்ட்க்கு குவாலிஃபை.
நடிச்சவங்களுக்கு எல்லாம் அவார்ட் கிடைக்குன்ற மாதிரி.
யா.
படத்தோட ஃபுல் பிக்சர் பார்க்கறதுக்கு முன்னாடியே டீசரை மட்டுமே பார்த்து ஒரு மாதிரி லேபிள் பண்ணிட்டு இந்த மாதிரி படம் வரப்போ நிறையா எதிர்மறையான கருத்துக்கள் வருது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
கொஞ்சம் சேடா இருந்துச்சு, ஏன் இப்படி ஜட்ஜ் பண்றாங்க அப்படின்னு. அதுவும் முதல் படம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஒரு டே நம்ம வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணும்போது.
ஆ ஓகே.
அப்போ அவ்வளோ நெகட்டிவிட்டி வந்தபோது கொஞ்சம் இதுவா இருந்துச்சு.
ம்.
But at the same time நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய பேர் எப்போ இந்த படம் வரும்னாங்க. So many girls reached out and said finally a movie for us. That was very nice to hear. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே என்னோட ஆசை என்னன்னா, எனக்கு வந்து எங்க அம்மாவோட உட்காந்து பாக்குறதுக்கு ஒரு படம் இல்லை.
Okay.
எப்போ நாங்க வந்து பிளான் பண்ணாலும் நெட்ஃபிளிக்ஸ்ல ஏதாவது ப்ரௌஸ் பண்ணுவோம், எல்லா இதுலயும் இது பண்ணுவோம். எங்களுக்கான படம் பெருசா எதுவும் இல்லை பாக்குறதுக்கு. தியேட்டருக்கு அம்மாவோட போய் பார்க்கலாம்னா there is nothing to watch. எங்க அம்மாக்கு ஆக்ஷன் ஃபிலிம்ஸ், அடிதடி ஃபிலிம்ஸ் பிடிக்காது, எனக்கும் பெருசா பிடிக்காது.
Okay.
So I wanted to make a human drama that we can watch.
Okay.
So I'm yeah.
Okay okay. படத்தோட டீசர் வந்து சோஷியல் மீடியால வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்ன அந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு வந்து ஆப்வியஸ்லி அன்பிளசண்ட்டாக தான் இருந்துச்சு. பட் அது நடந்தது எல்லாமே கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருந்துச்சு எனக்கு வந்து. அந்த சுச்சுவேஷன் அப்போ அவ்வளோ கிளாரிட்டி இல்லை, ஏன்னா டேரெக்டாக எங்களுக்கு அது வரல. But we dealt with it. அதுக்கப்புறம் வந்து சென்சர் அதுக்குள்ளே நாங்கள் முன்னாடியே வந்து தியேட்ரிக்கலாக ட்ரெய்லர் போடுறதுக்காக ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தோம். அது சென்சர் ஆகி ரெடியாக இருந்துச்சு.
ஓகே.
ஸோ இமீடியட்டாக வந்து சரி இதை அப்லோட் பண்ணிடலாமான்னு நான் ப்ரொடியூசர் கிட்ட கேட்டேன். அவர் பண்ணிடலான்னு சொன்னார். ஸோ நாங்கள் அதான் அடுத்தடுத்து என்ன வேலை நடக்கணுமோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. We don't have time to sit and think about these things or process these things. அடுத்தடுத்து என்ன வேலை நடக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்படியே we moved on.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது vetrimaaran சார் எப்படி சப்போர்ட்டிவாக இருந்தார் உங்களுக்கு?
He's got a lot of clarity and அவர் நிறைய இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. எனக்கு இது முதல் அனுபவம், பட் அவர் இது நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்காரு.
ஓகே.
So he's a good leader. We listen to him and okay என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நான் இவங்களுக்கு கால் பண்ணி சொல்லும்போது அதுதான், இல்லை சார் இப்படி சஜஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா வந்து யா மேக் சென்ஸ், நம்ம அப்படியே பண்ணிடலாம் அப்படின்ட்டு we just follow the lead.
இந்த படத்தில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? ஸ்டோரி கேட்ட அப்புறம் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க?
I felt very excited when I heard the story. I felt immediate connection to the character. I thought she's someone that I can very much relate to, and not just me, I think everyone can relate to her. And everyone can relate to so many different characters in the story itself. I have felt like this has been a huge privilege for me to come into this industry and work on a film like this with a filmmaker like Varsha. Because it's not so often that you get to meet these kinds of people or you get to work in these kinds of projects. It's very rare, but it's a huge privilege. So I feel very, very excited about that.
Okay. School girl and college girl ரெண்டு பேஸில் நடிக்க வேண்டியிருந்தது. எப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க உங்களை?
The good thing is we did it in chronological order. So we did school, then we did college, then we did 30s. And each portion also had a different DOP. So different style, different lens of how you're going to see this girl's world. And I just had to also remember from my own childhood, from my own college days and my own, well, now life, <laughs> what I was like, what my body language was like, what my voice may have been like, or my expressions may have been like, what my likes and dislikes were. And Varsha and I also had many, many conversations. We watched a lot of movies together that could help me understand the tone of the character. We listened to a lot of music that could help me sort of get into that same headspace and all of that.
Bad girl playlist.
Bad Girl <laughs> playlist.
Okay.
And through all of that and putting it all together, I was able to create different sort of a different space for each phase of her life.
Asuran அப்புறமா உங்களுக்கு நல்ல ரீச் இருந்தது, நல்ல வரவேற்பு இருந்தது.
ஆமா.
அதுக்கப்புறமா வெகு சில படங்கள்ல மட்டும்தான் உங்களை பார்க்க முடியுது. என்ன ரீசன்? பர்டிகுலராக ஏதாவது ரீசன் இருக்கா?
இல்ல, அந்த மாதிரி எதுவும் இல்லை. எது கரெக்டாக இருக்கோ, கரெக்டான ஸ்கிரிப்ட் வருதுன்னா, எனக்கு அது ஒட்டுதுன்னா, ஆடியன்ஸ் கூடயும் ஓகே இந்த ஸ்கிரிப்ட் நல்லா பண்ணுன்ட்டு எனக்கு அந்த எண்ணம், அந்த விஷயம் புரிஞ்சுதுன்னா அதை நான் do it. இது வரைக்குமே வந்துட்டு இப்போ பேட் கேர்ளாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் வரப்போகிற விலாயத் புத்தா மலையாளத்துலையா இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த படங்களாக இருக்கட்டும், நான் வந்துட்டு ரொம்ப டைம் எடுத்து சார் கிட்ட கேட்டும் இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு நான் பிக் பண்ணிட்டு வரேன். அவசரப்பட்டு எதுக்கு? நம்ம அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்து கடைசியில் தப்பாயிடக்கூடாது இல்லை. ஸோ அதே மாதிரி பேட் கேர்ள் எனக்கு வந்துட்டு I am super lucky to be a part of it. And எனக்கு இந்த கதாபாத்திரம் வந்துட்டு ரொம்ப எக்ஸைட்டட்னு சொன்னது காரணம் because இந்த கதாபாத்திரம் இந்த படத்துல இந்த கதைக்குள்ள எப்படி ஆல்ரெடி தெரியும் எப்படி காமிச்சிருக்காங்கன்னு, பட் அந்த ப்ரெசன்டேஷனை நான் அந்த பிக்சராக நான் பார்க்க ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். So I know it's gonna do well. So yeah.
Vetrimaaran sir உங்களை வந்து நடிக்கிறதுக்கு இன்வைட் பண்ணப்போ நீங்க பயந்தீங்களா இல்லை எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணீங்களா?
பயந்தேன்.
பயந்தீங்க. ஓகே.
நீங்க பயப்படுவீங்களா உங்களை கூப்பிட்டா?
கண்டிப்பா.
அதே ஃபீலிங் தான்,
அவ்வளோ பெரிய டேரக்டர் நமக்கு பயமாக தான் இருக்கும்.
அதே ஃபீலிங் தான். பட் அதுக்கப்புறமா அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ், அவரோட செயல், அவரோட டெசிஷன்ஸ், அவரோட like Varsha said in the previous interview, you can learn so much from him and he grounds you as well. So நான் அப்போ எனக்கு வயசு 26 7ன்னு நினைக்கிறேன், இப்போ 31. அது maturity kicked in to me after Asuran. அந்த ஒரு பயணத்துக்கு அப்புறம் தான், அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு அப்புறம் தான். ஸோ அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ண, இன்னும் லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இந்த ஒரு விஷயத்துக்காகவே நான் பேட் கேர்ல நடிக்க ஒத்துக்கிட்டேன் உடனே அப்படின்னா என்ன விஷயமா இருக்கும்?
Varsha Bharat.
Okay. எதனால அவங்க vetrimaaran ஏடியா இருந்ததுனால?
இல்லை, அசுரன்ல இருந்து எனக்கு அவங்க தெரியும்.
ஓகே.
அசுரன்ல நம்ம we spent time together. அவங்க she was the only female AD there. அவங்க சாரோட ஏடிஸ் எல்லாருமே ரொம்ப டெடிக்கேட்டட், ரொம்ப அவரை மாதிரியே இருப்பாங்க. அதனால மட்டும் இல்லை, அவங்க கூட நிறைய we had conversations and அந்த கான்வர்சேஷன்ஸில் வந்துட்டு வாட்ஸ் நெக்ஸ்ட்னும் போது she did share the fact that she's gonna be directing next and அவங்களோட ரைட்டிங் அண்ட் எவ்ரி திங் எல்லாமே அவங்க கூட பேச பேச I understood that this person is gonna do really well when once she makes a debut as a director. But அது இவ்வளோ சீக்கிரமாக இருக்கும்ட்டு நான் எதிர்பார்க்கல. And now here she is and Full trust, I trust. Yeah.
Ma'am, நீங்கள் டீசர் பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோவா டைலாக்ஸ் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிரஷன்ஸ் தான் இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்க உங்களுக்கு?
அதெல்லாம் varsha தான் எனக்கு கொஞ்சம் இது பண்ணாங்க, எப்படி வேணும்னு. ஏன்னா நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைல் ஆஃப் இது. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஃபீமேல் டைரக்டர் கிட்ட எப்பயும் நான் Varsha is the first female. அதுவும் தமிழ்ல 35 வருஷத்துக்கு அப்புறம் நான் பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஃபர்ஸ்ட் படம் அப்புறம். ஸோ அண்ட் மதர் நான் எப்பயுமே பண்ணதே இல்லை. This is my mother, first mother character. And ஆனால் அது பண்றப்ப நான் என்னோட ஓன் எமோஷனல்ஸ் கொஞ்சம் போட்டிருந்தேன். So then Varsha was always controlling my emotionals there. She used to tell, no ma'am, அவ்வளோ தேவையில்லை, இவ்வளோ இருந்தா போறோம், இல்லை இங்கே இவ்வளோ வேணும்னு சொல்லி. Yeah, she used to.
ட்ரெய்லர்ல தான் டயலாக்ஸ் இல்ல, படத்துல நிறைய டயலாக்ஸ்.
அப்படி
Yeah, she had to do a lot of work. It's a very talky film. So எல்லாருமே நிறைய டயலாக்ஸ் மனப்பாடம் பண்ணிட்டாங்க.
படத்தில் வந்து vetrimaaran, அனுராக் காஷ்யப் அந்த மாதிரியான ஸ்க்ரீன் பிளே மாஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ ஸ்டோரியில் வந்து அவங்களோட க்ரியேட்டிவ் டிஃப்ரென்ஸ் ஏதாவது இருந்ததா நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்களுக்கு?
கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸ்னு இல்லை, நிறைய சஜஷன்ஸ் வந்துச்சு.
ஓகே okay
But I always had the freedom to decide what I wanted to keep and what I didn't want to keep. But ரீசெண்டாக ஆக்சுவலி நாங்கள் ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி ஒரு சின்ன பேட்ச் ஷூட் பண்ணோம். அது வந்து நான் கொஞ்சம் வந்து விருப்பம் இல்லாமல் தான் பண்ணேன்.
ஓகே ம்
ஏன்னா வந்து நான் வந்து என்னோட ஸ்டோரி ஆர்க் ஒரு மாதிரி போகணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இல்லை, இது இப்படி தான் இருக்கணும்னு சொன்னாங்க. பட் அப்பவும் வந்து ப்ரெஷர்லாம் இல்லை, சஜஷனாக தான் வந்துச்சு.
ஓகே
அப்புறம் வந்து எனக்கும் வந்து சரி இவ்வளோ பேர் சொல்றாங்கன்னா அதுல ஏதோ ஒரு நியாயம் இருக்க வாய்ப்பு இருக்கு. I was still எனக்கு கன்விக்ஷன் இருந்துச்சு நான் வச்சிருந்த எண்டிங்ல. பட் நிறைய பேர் கிட்ட இருந்து அந்த ஃபீட்பேக் வந்துச்சு. நான் எல்லாரோடையுமே டிஸ்கஸ் பண்ணேன். சாந்தி பிரியா மேம் நான் அப்போலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், ஆமா ஆமான்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாருமே அப்படி சொன்னாங்க, ஐயோ அப்படியா சரி ஓகேன்னு நான் வந்து ஒரு சின்ன பேட்ச் ஷூட் பண்ணி கொஞ்சம் ஒரு சீன்லாம் இன்க்ளூட் பண்ணேன். That was a suggestion that came from Vetrimaaran sir. அந்த மாதிரி எடிட் ரிதம்லாம் சின்ன சின்ன ஃபீட்பேக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கவனிச்சு அனுராக் சார் சொன்னார். ஃபர்ஸ்ட் அந்த ராட்டர்டாம் காப்பிலே வந்து அவர் ரொம்ப அழகாக ஐடென்டிஃபை பண்ணாரு. ஒரு we had a sixth reel problem, எண்டில் வந்து எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப நாள் நானும் ராதாவும் ஒரு ரீலில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், ஒரு பேட்டர்ன் பிடிக்காம.
okay.
அவர் அது கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணாரு, அதுல என்ன இஷ்யூ இருந்துச்சுன்னு. ஸோ அந்த மாதிரி we got interesting suggestions from people. But எல்லாமே சஜஷனாக தான் வந்துச்சு, எனக்கு ப்ரெஷர் எதுவும் இல்லை.
ரோட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போயிட்டு இருந்தீங்க. இந்த மாதிரி ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போகிற படங்களுக்கெல்லாம் தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், லேக்காக இருக்குன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த படத்தை பார்த்து ஸ்லோ அப்படின்னு யாரும் சொல்லவே முடியாது. அவங்க ஸ்லோங்கிற வார்த்தை சொல்லக்கூட அவங்களுக்கு டைம் கிடைக்காது. சர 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 சரன்னு போகும்.
ஓகே
This is anything but slow. It's actually very fast.
okay.
அது வெறும் ஃபெஸ்டிவலுக்கு போயிருக்கு, அவ்வளவுதான். பட் ஃபெஸ்டிவல் ஃபிலிம் இல்லவே இல்லை இது. இது ஜென்ரல் லைஃப்ல நம்ம வீட்ல நடக்கிற கதை, எல்லார் வீட்ல நடக்கிறது. It's a movie, yes, that's all, <laughs> simple.
Album சாங்கில் வந்து ஒரு காலத்தில் நீங்கள் கொடி கட்டி பறந்தீங்க. இப்போ இருக்கிற தமிழ் சினிமாவோட ஆல்பம் சாங் அந்த ஃபீல்டு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பால் டப்பா அவங்களாம் இருக்காங்க, சாவி அபயங்கர் புதுசாக வந்திருக்காரு.
எல்லாம் சூப்பராக பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் நான் ஒரு சில பேரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
Music is music. Good music is always heard by everyone, all ages.
Music. Yes, all ages.
இங்க எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, Anjali is also musician.
அதான் இப்ப சொல்ல வந்தேன் நான்.
ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போகணுன்னாலே ஒரு சில பேட்டர்ன்ஸில் அந்த படங்கள் இருக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ லைவ் சவுண்டிங் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காகவே இந்த படத்தில் ஏதாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
இல்ல, அந்த மாதிரி எதுவுமே பண்ணல.
அந்த மாதிரி இல்லை.
இது ஆக்சுவலி ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் மூவின்னு நாங்க நினைக்கல. மெயின் ஸ்ட்ரீம் படமா ட்ரீட் பண்ணி தான் ஷூட் பண்ணோம்.
ஓகே.
அனுராக் சார் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு அனுப்புங்கன்னு சொன்னாரு. ஒரே ஒரு ஃபெஸ்டிவல் தான் வந்து ஆக்சுவலி அங்க ஸ்டெஃபான் போர்சோஸ்னு, he's the curator for South Asia, Rotterdam Film Festival.
ஓகே.
அவர் வரும்போது கூட நான் வந்து சொன்னேன், இல்லைங்க என் படம் அந்த ஜோன்லலாம் இருக்காது அப்படின்ட்டு. காமிங்கன்னாரு. அவர் வந்து அப்போ ஒரு 20 மினிட் எடிட் மட்டும் காமிச்சேன்.
ஓகே.
He was very keen. அப்புறம் அவங்க ஸ்க்ரீனர் கேட்டதுனால நாங்கள் அனுப்பிச்சோம். அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு இது. நாங்கள் அந்த மாதிரி நினைக்கல. அண்ட் அந்த ஒரு ஃபெஸ்டிவலுக்கு தான் நாங்கள் அப்ளை பண்ணோம். பாக்கி எல்லாமே அவங்களாவே ஸ்க்ரீனர் கேட்டு கேட்டு தான் பாக்கி எல்லா ஃபெஸ்டிவல்ஸும் ஹேப்பன்.
ஓகே.
We actually so அது நடந்தது எங்களுக்கே கொஞ்சம் இதுதான். அண்ட் நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த லாரல்ஸ்லாம் போஸ்டர்ல வைக்காதீங்க, எல்லாரும் அவார்ட் படம்னு நினைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம். ம்.
இந்த ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு அவங்க அப்படி ஃபீல் பண்றாங்கன்னா, because it's really அந்த ஜோன்ல இருக்காது.
ஓகே.
It's a very entertaining.
okay. அவார்டில் வந்து செலக்ட் ஆகுது இல்லைன்னா அவார்டு கிடைக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த படத்தோட பிஸ்னஸ் மாறுதா?
ஆக்சுவலி அது வந்து டொமஸ்டிக் பிஸ்னஸை எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுச்சுன்னு எனக்கு தெரியல. நான் business side of things involve ஆகல. ஃபுல்லாவே வந்து ப்ரொடியூசர் தான் பார்த்துக்கிட்டாரு, வெற்றி சார் தான் பார்த்துக்கிட்டாரு.
Okay.
Business side of things எனக்கு ரொம்ப ஐடியா இல்லை. பட் எனக்கு வந்து நான் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் ட்ராவல் பண்ணும்போது அங்கே நிறையா இன்டர்நேஷ்னல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நிறைய பேர் ரீச் அவுட் பண்ணாங்க. ட்ரெடிஷ்னலாக ஒரு படத்துக்கு இருக்கிறதோட ஓவர்சீஸ் மார்க்கெட்ஸில் நிறைய பேர், இப்போ ஸ்பெயின்லேருந்து ஒருத்தர் வந்து ஸ்ட்ரீம் பண்ணலாமா அங்கே அப்படின்னு கேட்டார். ஸோ அந்த மாதிரி நாங்கள் எதிர்பாராத ரீஜன்லலாம் இந்த படத்துக்கு ரீச் இருந்துச்சு. அண்ட் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு. சைனால வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ரொம்ப ரொம்ப கீனா இருக்காரு, அவங்களோட பேசிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி திங்ஸ்லாம் தான் நடக்குது.
ஓ, அஞ்சலி மேம், நீங்கள் இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக வேறு ஏதாவது படத்தை ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டீங்களா?
Yes, we actually watched a movie called Lady Bird, which is a American film, right?
Okay. Okay. Okay.
It's an independent type film there. And she made me watch it because it's also coming of age, which is the genre that this is. It is also a human story about a girl and a mother and daughter.
And mother and daughter.
So she wanted me to understand the meter of the character, and that was a good example of what the character should ideally be like in terms of her interactions with people, her interactions with her mom, and how misunderstood she was at the end of everything.
Tamil அருவின்னு ஒரு படம் வந்து பார்த்துருக்கீங்களா?
I've watched it.
Okay. அது Okay.
Very good movie. I really liked it. <laughs> I've watched it.
You watched it?
I've watched a few <laughs> Tamil films.
So பார்க்கும்போது நீங்கள் கனெக்ட் ஆச்சா அது? அவங்க அதித்தி பாலன் இதே மாதிரி ஒரு ஸ்டோரி பிளாட் இருக்கும் அதில்.
இல்ல, நம்ம பிளாட்டுக்கும்
இதே மாதிரி.
ஆமாம், அது வேற
No, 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 no.
அந்த மாதிரி ஒரு
ஸ்டோரி, இது வேற.
It's completely different.
school girl அந்த. Okay okay
Completely different. The meter, the characterizations, even the tone of the film, very different.
okay
Yeah. This one is honestly pure entertainment.
okay
Like, people will watch it, they'll laugh, they'll cry, they'll have a good time. When they leave the cinema, they'll leave with a big smile on their face.
okay. Asuran மாதிரியான ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கும் bad girl மாதிரியான ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ்
ரெண்டுமே நல்ல ஸ்கிரிப்ட். அதனால
நடிக்கும்போது லொக்கேஷன்?
நடிக்கும் போதும் ஒர்க்கிங் மெத்தட், லைக் அவங்க ஒர்க்கிங் ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வெற்றி சாரோடது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். But the same level of dedication, timing, focus, ஆர்டிஸ்டோட professionalism எல்லாமே வெரி சிமிலர் தான். சேம் டிஃப்ரென்சஸ் அவ்வளோ இருக்காது.
Work is work.
Work is work, yeah, that's better answer.
30 வருஷமா மேம் நடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கதையை கேட்டுட்டு நீங்கள் நடிக்கலாம் அப்படின்னு எப்படி முடிவு பண்ணீங்க?
நான் தமிழ்ல வரணும், நான் நடுவில் பண்ணிட்டு இருந்தேன். தமிழ் இண்டஸ்ட்ரியில நான் பண்ணலை. ஸோ 35 இயர்ஸ்ல தமிழ்ல எதுவுமே பண்ணலை. பட் நான் நடிக்கணும்னு டிசைட் பண்ணியிருந்தேன். நிறைய ஆஃபர்ஸ் வந்துட்டு இருந்தது. பட் எனக்கு அப்படி ஒரு ஸ்ட்ரைக் பண்ணி திருப்பியும் என்னோட கம்பேக் மாதிரி ஏதாவது வரல, அது மாதிரி எதுவும் வரல. ஸோ நான் இன்னும் இது ரஷ் பண்ணலை. So then when I got a call, Varsha கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்ததுக்கு வர்ஷா காஸ்டிங்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இப்படி vetrimaaran சாரோட படம் மேம், மதர் கேரக்டர், ஸோ பண்ணுவீங்களான்னு. ஃபர்ஸ்ட் vetrimaaran சார் பேர் கேட்ட உடனே ஓ கண்டிப்பா பண்றேன்னு. அப்போ சரி director varsha ஃபோன் பண்ணுவாங்க, உங்களுக்கு கேரக்டர் நரேட் பண்ணுவாங்கன்னா. அப்போ அவங்க ஃபோன் பண்ணி பேசினாங்க என்கிட்ட, கேரக்டர் நரேட் பண்ணாங்க. And then she said that I am only directing the மூவின்னு சொல்லி. ஸோ எனக்கு அப்போ ஒரு கல்லில் மூணு மாங்காய் மாதிரி எனக்கு mother character come back very strong, Vetrimaaran sir plus a lady director directing. So I said yes, and new first time she's, I said yes, இதோட இன்னும் I cannot ask for a better come பேக்னு சொல்லி I did agree.
முடிச்சதுக்கு அப்புறமா எப்படி ஃபீல் பண்ணீங்க? நம்ம சூஸ் பண்ணது ஓகேவா இருந்ததா?
Yes, absolutely. கண்டிப்பா நான் 1000% கண்டிப்பா சொல்ல முடியும். நான் ரைட் வெயிட் பண்ண, வர்த் வெயிட்டிங்னு சொல்லுவாங்கல்ல, கரெக்டாக ரைட் டெசிஷன் பண்ணி நான் எடுத்தேன்.
ஃபெமினிசம் பேசுகிற படமா இல்லை முழுக்க முழுக்க ரொமான்ஸ் அதை மட்டுமே வச்சு?
ஃபெமினிசம்லாம் பேசல, பட் ஆப்வியஸ்லி ஒரு ஃபீமேல் கேஸ் இருக்கு படத்துல.
ஓகே ஓகே.
யா.
இப்போ வர படங்கள் எல்லாத்துலேயுமே இந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டியை பற்றி ஒரு செக்மெண்ட் வச்சுருக்காங்க. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ வர படங்கள் எல்லாமே ஓடிடிக்குன்னு எடுத்தாலுமே அந்த ஒரு இதை உள்ளே கொண்டு வந்துடுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கமெண்ட்ஸ் நிறைய பார்க்க முடியுது. ஸோ அது உண்மையா?
அப்படியா? ஓகே. இல்ல, நான் பார்த்த படத்துல அந்த மாதிரி எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே.
எல்லா படத்துலயும் பண்றாங்களான்னு.
இப்போ ஓடிடிக்குன்னு ஒரு ரொமான்ஸ் படம் எடுக்கும்போது அதில் இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் வந்து வேணும்னே வைக்கிற மாதிரி மோஸ்ட்லி இந்தியன் பாலிவுட் அந்த மாதிரி படங்கள்.
நான் நிறைய படம் பார்ப்பேன். தமிழ் படங்கள்லையா? ஓகே. இல்ல, நல்லது தானே, எல்லா கம்யூனிட்டிஸையும் ரெப்ரசென்ட் பண்ணலாம்.
ஓகே
பட் அது வந்து அந்த கம்யூனிட்டி சார்ந்தவங்க அதை பண்ணும்போது இன்னும் ஆத்தென்டிக்கா இருக்கும்.
ஓகே.
அதை டோக்கனிஸ்டிக்காக பண்ணும்போது கொஞ்சம் போர் அடிக்கும். பட் அப்படியும் கூட வந்து அதனால வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் கிடைக்குதுன்னா அது ஓகே தானே. அதுல இருந்து
ஓகே. மேம், இப்போ நம்ம டீனேஜ்லாம் நம்ம வந்து கிராஸ் பண்ணும்போது நம்மளோட பொதுவாகவே எல்லாருக்குமே வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு ஹார்மோன் சேஞ்சஸ்லாம் நடக்கும். நம்ம அதெல்லாம் கிராஸ் பண்ணி வந்தால் தான் நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த படத்தை பார்க்கும்போது நம்ம அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம சேம் நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி இருக்கலான்ற மாதிரி நீங்கள் சொல்ல வரதை தெரியுது. ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
ஸோ அந்த நம்ம கிராஸ் பண்ணி வர தேவையில்ல, அந்த ஏஜ் கடந்துரும், நம்ம இன்னொரு ஏஜ்க்கு வரதான் போகிறோம்.
ஓகே. Okay.
So அப்போ வந்து நிறைய ஆங்ஸைட்டி இருக்கும் டீனேஜ் இயர்ஸ்ல வந்து. ஏன்னா நம்மளுக்கு கிளாரிட்டி கிடையாது. எல்லாரும் நம்ம கிட்ட ஒன்று சொல்றாங்க, அது அவங்க சொல்றது அத்தாரிட்டி பொசிஷன்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்று சொல்றதுனால நம்ம அதை நம்பி அதே ஃபாலோ பண்ணோம்னா ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்கும்.
Okay.
Because also generation கேப்னு ஒன்று இருக்கு. அண்ட் பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஆங்ஸைட்டில தான் எப்போவுமே சில்ட்ரனுக்கு சொல்லுவாங்க எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு. ஏன்னா ஒரு ப்ரொடெக்டிவ் நேச்சர் இருக்கும்ல எப்பவுமே வந்து. Parents always want to protect their children. Parents will never want bad things to happen to their children. அதனால ப்ரொடெக்ட் பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. ஸோ நானும் என் பூனை தான் பார்த்துக்கிறேன். I want to protect my cats.
Okay.
So but everybody will have to go through their experiences and learn. அதுதான் என்னோட அல்டிமேட் இது. You just have to go through what you're going through.
Okay.
But ஒன்னே ஒன்று என்னன்னா, நம்ம வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகிறோம், ஐயோ இது இப்படி ஆயிடுமா அப்படி ஆயிடுமான்னு.
ம்.
நம்ம fear is actually lot more intense than reality. Reality actually எல்லாமே ஹேண்டில் பண்ற மாதிரி தான் இருக்குது லைஃப் அப்படிங்கிறது.
ஓகே. இமேஜினரியாக ஸ்ட்ரெஸ் கிரியேட் பண்ணிக்கிறாங்க.
எனக்கு இப்போ 34 வயசு ஆகுது. நான் நினைச்ச அளவுக்கு நான் பெரிய ஃபெயிலியர் ஆயிடல.
ஓகே.
எதுவுமே வந்து நினைச்ச அளவுக்கு பெரிய இன்டென்ஸா இல்லை. எல்லாமே ஓகேவா தான் இருக்கு. Life is not as hard as they want us. Yeah.
Okay. சின்னதாக this R that segment மட்டும் உங்களுக்காக. Break social norms or blend in with society?
Blend in with society, I guess.
Love freely or love strategically?
Freely.
Rebel against rules or respect tradition?
Respect tradition.
Whoa. I'm surprised. <laughs>
Party hard or stay home and reflect?
Stay home.
Take revenge or forgive instantly?
Forgive instantly. Yeah, any revenge எல்லாம் இந்த காலம் முடிஞ்சு போச்சு.
Date secretly or announce publicly?
I think keeping it low key, so secretly. Secretly is not the word. I think dating low key.
Secret is not low private, personal,
Private. Private.
Yeah, private.
personal.
That's the word, yeah.
Flirt first or wait to be approached?
Flirt first or wait? It depends on the person as well. Yeah, it depends on the wavelength, the compatibility. There's so much to this. <laughs>
உங்களுக்காக ஒன்று vetrimaaran சாரோட படங்கள் சொல்கிறேன், அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணணும். Aadukalam R Asuran?
Aadukalam.
Aadukalam R Vadachennai?
Both.
ஏதாவது ஒன்று மட்டும் செலக்ட்.
ஆடுகளம்.
ஆடுகளம் ஆர் விடுதலை?
ஆடுகளம்.
ஆடுகளம் ஆர் விசாரணை?
நான் விசாரணை ஒர்க் பண்ணேன், அதனால விசாரணை. But Aadukalam.
Aadukalam. Aadukalam is Polladhavan.
Polladhavan.
இந்த ஒரு ரீசனுக்காகவே Bad Girl படத்தை வந்து தியேட்டர்ல கண்டிப்பா வந்து பார்க்கலாம்னா என்ன ஒரு ரீசன் சொல்லுவீங்க?
Entertainment. It's a very entertaining movie and ரொம்ப சாஃப்டான படம். ரொம்ப நெகட்டிவிட்டி நிறையா இருக்குது. நிறையா எல்லாருமே ரொம்ப போலரைஸ்டாக இருக்கும். ஜாலியாக வந்து ஒரு படத்தை எந்த ஒரு ப்ரீ கன்சீவ்ட் நோஷன்ஸ் இல்லாமல் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வந்து பார்த்துட்டு ஒரு சாஃப்டான படம். They can leave with a smile on their face.
உங்களோட reason?
I think a lot of opinions will change, <laughs> firstly.
Okay.
Secondly, I agree with Varsha. It's a very soft-hearted, like fun, enjoyable film. And I think people will leave with a smile on their face.
Okay.
Expectation இல்லாமல் வாங்க, ஸ்மைலோட போவீங்க
Okay.
Yes.
கண்டிப்பா.
It's totally related film with each individual ages wise. மத்லப் அது அம்மாலேருந்துன்னு இல்லை, பொண்ணுன்னு இல்லை, எல்லாரும் அந்த ஏஜ் குரூப் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம், பண்ணுறோம் கூட, எல்லாருமே ரிலேட் பண்ணுவாங்க. And it's very happy movie and it is not on any caste and religion. Yeah, I want to focus that. Yeah,
Okay.
UA 16+. So yeah.
And including
So you can watch with parental.
it is entertainment, entertainment, entertainment.
மேல்ஸும் போய் பார்க்கலாம், நீங்களும் போய் பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்ப்போமா?
You can watch with parental guidance.
Okay.
Basically.
அது அந்த கேள்வி தான் கேட்க வந்தேன். பேரண்ட்ஸ் எல்லாரும் குடும்பமா வந்து பார்க்கலாமா படத்தை?
அது ஒவ்வொரு குடும்பத்தை பொறுத்து இருக்கு. எல்லா குடும்பத்துக்கும் ஒரே மாதிரி படங்கள் பிடிக்காது.
ஓகே.
பட் நிறைய குடும்பங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்.
Okay.
Many families quite like.
ஆனா வந்து பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் அவாய்ட் பண்ணாங்கன்னா பசங்களை கண்டிப்பா பார்க்க விடுவாங்க.
ஆமா.
ஓகே.
பார்த்து கொஞ்சம் கத்துக்கிறது கூட ரொம்ப இருக்கு இந்த படத்துல இருந்து. Parents and kids both have learn lot.
இந்த Bad Girl படத்துக்கு அப்புறமா இதை பார்க்குறவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்? தியேட்டரில் வந்து நான் பார்த்துட்டு வெளில போகும்போது எனக்கு என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்னு நினைக்கிறேன்?
என்னை பொறுத்த வரைக்கும் நிறையா கேர்ள்ஸ்க்கு வந்து அப்பாடா நம்மளை பற்றி யாரோ படம் எடுத்திருக்காங்களே அப்படின்னு தோணும். அண்ட் ஆல்சோ because நானே because I am a woman and I've made this movie, I feel நான் சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து ஏ எனக்கும் அது நடந்துச்சு அப்படின்னு இப்போ வரைக்கும் பார்த்தவங்க நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ I think ஒரு people will feel seen, they'll feel heard.
okay.
அவங்களோட அனுபவங்களை பற்றி யாரோ படம் பண்ணியிருக்காங்கங்கிறதுனால நார்மலாக அது இல்லாதப்போ ஏலியனேட்டடாக ஃபீல் பண்ணுறோம்ல, ஸோ அது இருக்கும்னு நினைக்கிறேன். That relatability.
படத்துக்கு நிறைய எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு டீசர் மட்டுமே பார்த்து. ஆனால் இதெல்லாம் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு படத்தை வந்து அப்போஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் அப்படி கிடையாது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
படத்தை பாருங்க, ரிவ்யூஸ் பார்த்துட்டு படம் பார்க்க வராதீங்க.
படத்தை பாருங்க.
ஃபர்ஸ்ட் படத்தை பார்த்துட்டு நீங்க உங்களோட ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணுங்க.
ஓகே.
ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து நிறைய பேர் வந்து என்னோட ட்ரெய்லர் பத்தி ரிவ்யூஸும் என்ன கிரிட்டிசிசம் இருக்கோ அதுக்கு தான் நிறைய வியூஸ் இருக்கு என்னோட ட்ரெய்லரோட அதிகமா. ஸோ நிறைய பேர் வந்து அதை தான் கன்சியூம் பண்றாங்க. ஸோ படத்தை பாருங்க, form your own opinions is all I would say.
இந்த மாதிரி எதிர்ப்புகள் வரும்போது நீங்க நடிச்சீங்க இல்லையா? உங்களோட வட்டாரத்துல யாராவது சொன்னாங்களா? நீங்க இந்த படத்த சூஸ் பண்ணது தப்பு அந்த மாரி?
ஒன்றுமே சொல்லலை. அதான் நான் சார் கிட்ட கூட கேட்டேன், என்ன சார் என்னதான் பிரச்சனைனா, nothing to be honest. Judge பண்ணுறதுக்கு ஒரு சில பேர் இருக்க தான் செய்வாங்க. நான் மியூசிக் விடும்போது கூட அந்த டைம்லேருந்து பார்த்துட்டு தான் வரேன். There's always gonna be people to judge us or on what we do, what we wear, everything. So அவங்க சொன்ன மாதிரி ட்ரெய்லரை பார்த்துட்டு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் இல்லாம இருக்காம நீங்கள் படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுங்க.
படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல ரீச் கிடைக்கணும். அது எக்ஸைட்டடா இருக்கும். நாங்களும் அதை பார்க்கறதுக்கு என்ன மாதிரி மக்கள் வந்து ரியாக்ட் பண்ண போறாங்க அதை பார்க்கறதுக்கு நாங்களும் எக்ஸைட்டடா இருக்கோம். கண்டிப்பா தியேட்டர்ல போய் பார்ப்போம். படம் வெற்றியடைய எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you, thank you.
Thank you very much.